Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியின் மூத்த பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ராமர் கோவில் திறப்பு விழா குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகள் மற்றவங்களாம் வைக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு உட்பட எல்லா திரை பிரபலங்கள், கிரிக்கெட் நட்சத்திரங்கள்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இப்படி ஒரு விழாவா அப்படின்னு கொண்டாடுவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஐநூறு ஆண்டு கால பிரச்சனையை பிரதமர் தீர்த்துட்டாருங்கிறார். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் ராம இவர் சிரஞ்சீவி, ராம் சரண் அவங்களாம் வந்து அனுமான் அழைத்து செல்கிறேன் அப்படின்னுங்கிறாரு. அவங்களும் ஐந்து நூற்றாண்டு பிரச்சனையை தீர்த்துட்டாங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது நீங்கள் சொல்கிறாங்க ஏதோ கூப்பிட்றாங்க போகிறாங்கன்னு, இந்தியா முழுக்க இருக்க எல்லா சூப்பர் ஸ்டார்களுமா போவாங்க, எல்லா துறையில் இருக்கிறவங்களுமா பக்தியோட போகிறாங்க.
ஆனா அவங்க அதுல வந்து ரொம்ப நாசுக்கா சில உள்குத்து சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியல. இப்ப சிரஞ்சீவி என்ன சொன்னாரு? அனுமார் அழைத்தார் போகிறேன்னு. அழைச்சது யாரு? பிரைம் மினிஸ்டர் தானே. பிரைம் மினிஸ்டர் இவ்வளவு மோசமா யாராவது விமர்சனம் பண்ண முடியுமா? அவர் எவ்வளவு நா நடிகர் இல்லைங்க, பெரிய விவரம் தெரிஞ்ச ஆளு. நம்மள மாதிரி சாதாரண ஆள் இப்படி பேச தெரியாது. இப்ப நம்ம ஊர் சூப்பர் ஸ்டார், ஏன்னா இவர் ராமர் மாதிரியே வாழ்றவர். இவர் சொன்ன உடனே அந்த பேட்டியை கேட்டு பழைய நடிகர் லதா தான் சிரிச்சுதான், ஹாஹா ராமபிரானே இப்போ வந்திருக்கிறாருன்னு. அதுக்கு தானே தெரியும் எதுக்காக எம்ஜிஆர் தூக்கிட்டு போய் என்னென்னமோ பண்ணாருலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் என்னன்னு. நீங்க இதை பார்க்குறீங்க, எனக்கு வேறொன்னு ஆதங்கம் இருக்கு. சிரஞ்சீவி போனாரு, மரியாதை கொடுத்தாங்க. ரஜினிகாந்த் போனாரு, மரியாதை கொடுத்தாங்க. அமிதாப் பச்சன் போனாரு, மரியாதையா நடத்துனாங்க. ஆனால் யார் வர வேண்டும், யாருக்கு பெரிய மரியாதை தர வேண்டுமோ அந்த மாவீரன் அமித்ஷா எங்கே? இது இல்லைங்க ஒரு தேசபக்தனுக்கு அந்த எண்ணம் வரணும்.
அவர் ஏதோ அவங்க ஊரில் உள்ள ராமர் கோயில் ஏதோ பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க அவர்.
அப்ப அவரை கூப்பிடலையா? ரஜினிகாந்தை கூப்பிட தெரியுது, சிரஞ்சீவியை கூப்பிட தெரியுது, அமிதாப் பச்சனை கூப்பிட தெரியுது, அமித்ஷாவை கூப்பிடலன்னா நன்றி கொன்ற செயல் இல்லையா அது? அவர் இல்லாம நீங்க போலாமா? உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் அமித்ஷா இல்லாம ஏதாவது நடந்தது உண்டா? எவ்வளவு பெரிய தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஒருவர், அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை, ஒரு நெஞ்சுரம் படைத்த ஒரு மாவீரனை அவரை விட்டுட்டு இதை பண்ணதை என்னால ஏத்துக்கவே முடியல. மனசு வலிக்குது.
இல்லை, என்ன காரணமாக இருக்கும்?
அதுதான் தெரியல, இனிமே தானே அதுக்கு அவருடைய ரியாக்ஷன் தெரியும்.
இந்துத்துவானுடைய பிதாமகனுங்க அமித்ஷா.
ஒருவேளை அதுதான் அமித்ஷாவை கூப்பிடலன்னாக்க கூப்பிட்டாக்க திரும்பி நமக்கு இடத்துக்கு ஆபத்து வந்துருமோன்னு இவர் நினைக்கிறாரா? அல்லது இப்ப இந்த முக்கியமான நேரத்தில் அந்த கழட்டி விடுற இல்ல அந்த இடத்துக்கு நான் வர்றேன் பார் அப்படின்னு அவர் நினைக்க போறாரா? அதெல்லாம் இனிமேதான் தெரியும். ஆனாலும் அமித்ஷாவை அவமானப்படுத்துறத நல்ல நியாய உணர்வு படைத்த யாருமே ஏத்துக்க முடியாது.
இல்லை, ரெண்டு பேருமே குஜராத்தி தானே. குஜராத்தியில் தான் நாக்பூரையே ஆட்சி செய்கிறதா எல்லாருக்கும் அதானி.
நீங்க என்னங்க பொதுமைப்படுத்துறீங்க? ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளைகள் மாதிரி இல்ல, அவரை போய் அவமானப்படுத்தி
இல்லை, வந்த விமர்சனமே என்னன்னா, அதானி ஒரு குஜராத்தி, அமித்ஷா ஒரு குஜராத்தி, அமித்ஷா ஒரு குஜராத்தி.
ஆயிரம் கோடிக்கணக்கான குஜராத்திகள் இருக்கிறாங்க.
இவங்க இல்லை, குஜராத்திகளுக்காக தான் நாடே தவிர மற்ற எல்லா மக்களையும் இவங்க அவமானப்படுத்துறாங்க. நாக்பூரே மிரளுது இந்த குஜராத்திகள் ராஜ்யத்தை பார்த்துன்னு.
ஐயோ, குஜராத்திகள் கோடிக்கணக்கான பேர் இருக்கலாம்.
ரெட்டையர்களாக வந்தவர்கள் வளம் வந்தவர்கள் யார்?
இவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆர் எஸ் எஸ் சீஃப் உட்கார்ந்து இருந்த இடத்துல அமித்ஷாவில் உட்கார்ந்து இருக்கணும். அந்த அமித்ஷாவை இங்க உட்கார விடாமல் தடுத்தது யார்? அது அயோக்கியத்தனம் இல்லையா? அந்த நன்றி கொண்ட செயலை என்னால் ஏத்துக்கவே முடியல. அமித்ஷா ஒரு மாவீரன், அவனை அவமானப்படுத்திட்டீங்களே. நான் அதை சொல்றேன், நீங்க போய் அதை பொதுமைப்படுத்தி குஜராத்திகள் லட்சக்கணக்கான பேர் இருக்கான், கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க.
அது எப்படி மோடி அமித்ஷா கடையிலே இப்போ கோல்டு வர ஆரம்பிச்சிருச்சா என்ன?
எனக்கு என்னமோ இப்ப சந்தேகம் அப்படித்தானே தெரியுது. இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை சம்பவத்துல இவரை கழட்டி விட்டு அவர் போறாருன்னா அப்ப அவங்களுக்குள்ள ஏதோ மனதளவு பிளவு வந்துருச்சுன்னா அர்த்தம்.
ஏங்க, யோகிக்கும் மோடிக்கும் சண்டைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, சவுகா சவுகானுக்கும் மோடிக்கும் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்னங்க புதுசா அண்ணன் நண்பர்களுக்கு இடையில கோல் மூட்டி விடுற மாதிரி நீங்க சண்டை மூட்டி விடுறீங்க?
அது இல்ல, இப்ப நீங்க சரியா தான் வார்த்தை போடுங்க. அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இது சொல்லல, நடப்ப சொல்றேன் நான். அதெல்லாம் சொல்றாங்க யூகம், இது வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு இல்ல?
ஓ, அப்ப யோகி மோடியை விட உண்மையான சண்டை மோடி வெர்சஸ் அமித்ஷா தான்.
அதுதாங்க அது காட்டுது. இல்லை ஏங்க என்னங்க ரெட்டையர்களா ரெண்டு பேரும் இணை பிரிந்தே கிடையாதுங்க. எங்க போனாலும் ஒன்னா தானே போனாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தரை கழட்டி விட்டு போய் உள்ள போய் உட்கார்ந்தீங்க. அவர் வரவிடாம செய்தது யாரு? யார் தடை போட்டிருந்தாலும் தடை உடைத்து இவர் இல்லாம நான் வரமாட்டேன் அப்படின்னு நம்ம பிரதமர் சொல்லியிருக்கணும். அப்பதானே அவருக்கு பெருமை. அது இவர் பக்கத்துல இருந்தா தானே சார் அவருக்கு பெருமை. ராமனுக்கு பெருமை என்ன? அனுமன் தானையா? அனுமனை ஒதுக்கிட்டு ராமனை நீங்க பெருமையா பார்த்துருவீங்களா? அப்ப அமித்ஷாவை ஒதுக்கிட்டு நரேந்திரன் நீங்க பெருமைப்படுத்திடுவீங்களா? எந்த ஒரு நியாயம் அது? ராமர் கோயில் கட்டினதுல அமித்ஷாவுக்கு பங்கு இல்லையா? இந்த நன்றி இல்லாத செயல் அது தொடர்ந்து வருது. இது கட்டுறதுக்கு காரணமே அத்வானி தான். அவரை கூப்பிடல. அவருக்கு கூட தோன்றா துணையா இருந்த உமா பாரதி அதை கூப்பிடல. அவ கூட யாரெல்லாம் இந்த முதல் ரத யாத்திரை போனாங்களோ அவங்கெல்லாம் ஒருத்தரை கூட காணும்.
ஏன் முரளி மனோகர் ஜோஷியை கூப்பிடல?
அதனால
இல்லை, ஆனால் அதற்கு அவங்க காரணம் சொன்னாங்க, ஏஜ்டு மேன் அத்வானி வந்து தொண்ணூறு வயசு தாண்டிடுச்சு, முரளி மனோகர் ஜோஷியும் வயசாயிருச்சு, வயசானவங்க அந்த கூட்டத்துக்கு வர
ஓஹோ, நரேந்திரனுக்கு இப்பதான் இருபத்தி ஒன்பது வயசா? எழுபத்தஞ்சு வயசு ஒன்னும் வயசு கொண்டது இல்லையா? எழுபது வயசுக்கு மேல ரிட்டையர்ட் வயசு தானே. இந்தியாவுடைய சராசரி வயசே தாண்டி ரொம்ப நாள் ஆச்சே. அதனால வயசை சொல்றது கொஞ்சமும் நியாயம் இல்லை. பக்கத்துல நின்ன அந்த மூத்த அர்ச்சகர் அவர் வயசு என்ன? வயசு தடை அல்ல.
இல்லை, அவங்க அத்வானி உடல்நலம் மீது அக்கறை கொண்டவங்களா இருக்கலாம்.
நீங்க அதுக்கு ஒரு அக்கறை கூப்பிட வேண்டியது உங்க கடமை தானே, கூப்பிட்டீங்களா?
இல்லை, அவங்க அதை அப்படி சொல்லியிருந்தாங்களே அந்த அறக்கட்டளையில இருந்து, வயசானவர்.
அதைத்தாங்க நான் சொல்றேன். குறைந்தபட்சம் அந்த நிகழ்ச்சியில இந்த இடத்தில் முன்னால் அமர்ந்திருந்து இது செய்ய காரியம் செய்ய வேண்டிய பெரிய மரியாதைக்குரிய மனிதரே அவர்தான். அவர் தான் இதுக்கு காரணகர்த்தாவாக பெரிய யாத்திரை நடத்தினவர். அதையாவது பதிவு பண்ணீங்களா? பதிவு பண்ணலையே. அதனால தொடர்ந்து நம்பிக்கை துரோகங்கள் தானே இந்த ராம ஜென்ம பூமி அந்த திறப்பு விழாவில் பல விஷயங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இது மாதிரி பலது இருக்கு.
ஆனால் அத்வானி என்ன சொல்றாரு, ராமர் தான் மோடியை தேர்ந்தெடுத்திருக்கிறார், தனது கோயிலை கட்ட மோடி தான் சரி என்று ராமரே தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
அது கிண்டல், அது கிண்டல், கிண்டல்.
ஓ, கிண்டல்ல வைத்து வைத்தறிச்சல சொல்லியிருக்காரா?
அது வந்து சிலேடையா சொல்றது, வஞ்ச புகழ்ச்சியா சொல்றது.
ஓ, வாஜ்பாய் தானே கவிதை எழுதுவாரு, அத்வானி
சில ஏதாவது சின்ன குழந்தைங்க சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைய பார்த்து திருட்டு பேரு வறண்ட பேரேமாங்க, அது திட்டல்ல. சில பேர் கொஞ்சம் அதுக்கு பேர் கொஞ்சல்.
கொஞ்சம்
அதே மாதிரி இவங்க வந்து பெரிய மகாத்மா காந்தி ஹரிச்சந்திரன் அப்படின்னா அது பாராட்டா, அது கிண்டல்.
குத்தல்.
இது ரெண்டாவது மாதிரி. அத்வானி சொன்னது அதுதான். அதை புரிஞ்சுக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஆனா அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என் கூட வந்தப்ப கூட வந்தாரு, அப்ப வந்து அவ்வளவு பெரிய தலைவர் இல்லை, அதையும் சொல்றாரு. மோடி வந்து நாங்க கரசேவைக்கு போகும்போது கூட வந்த ஒரு நபர் தான், அப்ப பெரிய ஆள் இல்லை, பாவம் ராமர்
அதாவது எடுபடின்னு சொன்னா நல்லா இருக்காதேன்னு நாகரிகமா சொல்ற. அது அத்வானி வந்து அவர் பெரிய மனுஷன் இல்ல, அதனால அந்த வார்த்தையை கண்ணியம்
கண்ணியமா பயன்படுத்தியிருக்காரு. ஸோ நீங்க இந்த விஷயத்தை இப்படிதான் பாக்குறீங்க.
அப்படிதான் பாக்குறேன்.
நீ ரஜினியை கூப்பிட்டியே, அமிதாப் பச்சனை கூப்பிட்டியே, கூடயே இருக்கிற சவாலை கூப்பிட்டியாங்கிற மாதிரி கூட இருக்க அமித்ஷாவை எங்கப்பா, அத்வானி உங்க தலைவர் எங்கப்பா, அத்வானி எங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க.
எங்க இல்ல, இதுக்கு நானே ஒரு உதாரணம். நான் கல்யாணத்துக்கு கல்யாண மண்டபம் பார்த்தது, பத்திரிக்கை அடிக்கிறது, கூடவே கொடுக்கறது, எல்லாத்தையும் கூடவே இருந்தவர் அன்றைக்கு வெங்கடேச தீட்சிதர்னு சொல்லி எம்எல்சியா இருந்தவர், எங்க மாவட்ட தலைவராக இருந்தவர். கல்யாணம்லாம் முடிஞ்சு போச்சு. என்னய்யா எல்லாம் நல்லா நல்லா நடந்துருச்சு, எல்லாம் முன்னால இருந்து எல்லாம் நடத்திட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படின்னு. அப்ப அவர் கேட்டாரு, அதெல்லாம் சரி, நேக்கு பத்திரிக்கை தந்தாடா அப்படின்னாரு. அப்பதான் அவருக்கு பத்திரிகையே தரலன்னு எனக்கு தெரிஞ்சது. நான் பத்திரிகையே தராவிட்டாலும் அந்த கல்யாணத்துல இருந்து எல்லா வேலையும் பார்த்தாருல, அவர் இறந்து போய் எத்தனையோ வருஷம் ஆச்சு, இன்னமும் நான் நினைச்சிருக்கேன். அதையும் இதையும் நான் சேர்த்து பார்க்கிறேன். இவர் அழைக்கவே இல்லைன்னாலும் போய் அத்வானி இது அமித்ஷா நின்றுருந்தா அது வேறு விதமான ஒரு விளைவை உண்டு பண்ணியிருக்கும். அவர் ஏதோ ஒரு திட்டம் போடுறாரு, அந்த திட்டம் என்னன்னு இனிமே தான் தெரியும். ஏன்னா அவர் ஆழமான மனுஷன் இல்ல, மற்றவன மாதிரி இல்ல. அமித்ஷா அத்வானி எல்லாருமே தானே. இனி அமித்ஷாவும் அத்வானியும் பேர் முதல் எழுத்து மட்டும் ஒண்ணும் இல்லை, ரெண்டு பேர் மனசு இப்போ ஒரு நேர்கோட்டுக்கு வந்துருச்சு இல்ல, வேவ்லென்த் ஒன்னா இருக்குன்னு சொல்லுவானே, அது மாதிரி ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அத்வானுடைய அனுபவம், அமித்ஷாவுடைய வேகம் ரெண்டும் ஒன்று சேர்ந்து என்ன புது விளைவுகளை உருவாக்க போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ அரசியல் நீ வேற, அவங்க உள்குத்து அரசியல் பயங்கரமா போகுங்கிறீங்க.
உள்குத்து இல்ல, பகிரங்கமா குத்தாம இருக்கலாம் அது.
குத்துக்குமா குத்துதாங்கிறீங்க.
ஆமா
ஆ உள்ளி குத்துட உள்குத்து வெளியே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியே பேண்டேஜ் ஆக போகுதுங்கிறீங்க.
ஆமா, எவ்வளவு அடிச்சாலும் அழுக மாட்டேங்கிறான், ரொம்ப நல்லவன்னு சொன்ன மாதிரி அப்படி ஒரு நிலைமை வரப்போகுது.
ஓகே, இதில் இளையராஜா வந்து எமோஷ்னலாக விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எத்தனை பேர் அந்த நாட்டை ஆண்டிருக்கான், யாருக்காவது இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சா? எத்தனை பிரதமர் இந்த நாட்டை பெருசாக ஆண்டுட்டீங்க. மோடி வந்து தான் யார் ராமர் கோயில்னு ஒரு கோவிலை கட்டியிருக்காரு. இது என்ன இப்போ எனக்கு பேசும்போதே கண் கலங்குது அப்படின்னு ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாரு இளையராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு எமோஷ்னல் ஆகியிருக்காரு. அது அதை கூப்பிட்டு போகல அவர். அவர் ஒரு மாதிரி ரொம்ப இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு தந்துட்டாங்களே, அது மோடியால் தான் அந்த ராமர் கோயில் முடியுங்கிற அளவுக்கு வந்திருக்கே, இது யாராலேயா முடிஞ்சிருக்கா? இது தமிழ்நாட்டுக்கு பெருமை இல்லை, இந்தியாவுக்கு பெருமை, உலகத்திலேயே யாராலும் சாதிக்க முடியாதே சாதித்த ஒரு சரித்திரம் மோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாங்க, யார்கிட்ட எதை கேட்கணும்? ஆட தெரிஞ்சவன ஆட சொல்லி பார்க்கணும், ஓட தெரிஞ்சவன ஓட சொல்லி பார்க்கணும், பாட தெரிஞ்சவன பாட வச்சு கேட்டு ரசிக்கணும். நீங்கள் பாட்டு பாடுறவனை போய் டான்ஸ் ஆட சொன்னால், டான்ஸ் ஆடுறவனை ஓட சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இது. நான் இளையராஜா என்கின்ற ஒரு மனிதரை பார்த்து வியப்போடு பாராட்டுவது என்னன்னா, ஒரு மிக மிக வறுமையான ஒரு குடும்பத்தில் பிறந்து தந்தை இல்லாமல் சின்ன வயதிலே கஷ்டப்பட்டு அவர் எலிமெண்டரி ஸ்கூலில் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் போ ஏதோ யார்கிட்ட படித்தாலும் அந்த வாத்தியார் ராமசாமின்னு அவர் பேர். அவரை கூட எனக்கு தெரியும். அவர் பையங்க இன்னும் வக்கீலாக இருக்கான். அந்த குடும்பத்திலிருந்து வந்த ஒருவர் இளம் வயதுல எங்க ஊர்ல இருக்க உமாநாத் இருக்கிறாரே பழைய எம்பி, அவர் வீட்டில் தான் பல காலங்கள் அவர் தான் இவங்களுக்கு மரியாதையெல்லாம் பண்ணவர்.
ஆ
அப்ப வந்து இந்த மேடையில கலா நிகழ்ச்சி நடத்துவாங்களே, இந்த கலா நிகழ்ச்சியை பெரிய அளவுக்கு பிரபலப்படுத்தியதே இவங்களுடைய மூத்த அண்ணன் தான், பாவலர் வரதராஜன்.
பாவலர் வரதராஜ்.
இன்னும் எனக்கு மறக்கவே மாட்டேன். அறுபத்தி ஏழு தேர்தல் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் ரெண்டு பாட்டு பாடினார். ஒன்று இட் பாத்தியா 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 பயாஸ்கோப்பு பாத்தியான்னு ஒரு பாட்டு இருக்கும்போது அந்த பாணியில பாத்தியா பாத்தியா இட்லிக்கு காய்ச்ச வந்து இழைச்சி போனதை பாத்தியா, தோசைக்கு காய்ச்ச வந்து சுருண்டு போனதை பாத்தியா பாத்தியா பாத்தியான்னு ஒரு பாடுவார். இன்னும் எத்தனை வருஷம் ஆச்சு? அறுபத்தி ஏழு முடிஞ்சு, அது அறுபது அறுபத்தி ஏழு வருஷம் ஆச்சு, அது மறக்கலை. அதே போல இன்னொரு பாட்டு பாடுவார். அப்பதான் ரொம்ப ஃபேமஸ் பாட்டு, ஒரு ஹிந்தி பாட்டு உண்டு, ரூப்பு தரா மஸ்தானான்னு ஒரு பாட்டு. அதே பாணியில இவர் பாடுவார். முன்னால் இருக்க கூட்டமே கொண்டாடும்.
குடும்ப கட்டுப்பாடு.
என்னன்னா, லூப்பு தர்றான் சருதானா மாட்டலன்னா விடுறானா ஆயிரம் ஆயிரம் பேரை அறுத்தானே டக்குன்னு ஒரு பஞ்சு வைப்பாரு. ஆதித்தனாரு போதித்ததென்ன போதித்த பின்னே சாதிப்பதென்ன. ஏன்னா அறுபத்தி ஏழுக்கு முன்னால ஒவ்வொரு வருஷமும் அதிக பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு பரிசு கொடுப்பார் ஆதித்தனார்.
ஓ ஓ சரி சரி.
அவர் ஆட்சிக்கு வந்த உடனே அவரு குடும்பத்தோட ஆதரவா சொன்னதை இப்படி பண்ணாரு. இப்படி எல்லாம் மக்களை பாடலாம் அவரிடமிருந்து கிரகிக்கப்பட்டதான் இவருக்கு வந்து இந்த இசை ஞானம். ஒரு படிக்காத ஒரு சாதாரண சின்னஞ்சிறு கிராமத்தில் பிறந்த ஒரு பிற்படுத்த சமுதாயத்தில் இருந்த ஒருவர் இசையில ஒரு பெரிய ஞானியாக வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி தான். அவர்கிட்ட போய் இந்த விமர்சனத்தை நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதுதான் முன்னாலே சொன்னேன், பாட தெரிந்தவங்களே பாட சொல்லி தான் கேட்டு ரசிக்கணுமே ஒழிய அவங்கள ஆட சொல்லக்கூடாதுன்னு. இந்த இதனால் அதை விட்டுருவோம். இல்லை இன்னொன்று, பெரிய ஞானியாக இருக்க சில பேர்கள் கிறுக்க மாதிரி நடந்துக்குவாங்க. ஆர்கிமிடிஸ் தத்துவம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
அது என்ன?
ஒரு எடை நிறைந்த பொருள்கிட்ட அதே அளவுல எடை வெளியே வருங்கிற.
ஒரு தண்ணியில ஒரு பொருள் விழுந்துச்சுன்னா அந்த பொருளுடைய கன அளவு எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு எடை குறையும் அப்படிங்கிறது. இதை கண்டுபிடிச்ச அந்த விஞ்ஞானி எப்போ கண்டுபிடிச்சான்னு கேட்டா, பாத் டப்ல அவன் குளிச்சுட்டு இருக்கான், நிர்வாணமா குளிச்சுட்டு இருக்கான். பெரிய விஞ்ஞானி அவன். அப்பதான் அவன் உணர்றான், அந்த ஆனந்தம் தாங்க முடியல அவனுக்கு. உடனே எழுந்து அப்படியே நிர்வாணமா திரும்ப ஓடுறான், கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சேன்னு. ஏன்டா பைத்தியம் மாதிரி நிர்வாணமா ஓடுறான்னு சொல்றாங்க. அவன் பெரிய அறிஞன் தான், பெரிய எவனுக்கும் தெரியாத ஒரு கண்டுபிடிப்புகள் பலதை கண்டுபிடிச்சவன் தான். அதை வெளிப்படுத்த தெரியாம நிர்வாணமா ஓடின மாதிரி என்ன பண்றது? நம்ம வீட்டு பிள்ளை இளையராஜா இனிமேலாவது இந்த மாதிரி பேசாம இருந்தா அவருக்கு நல்லது.
அவர் ரொம்ப எமோஷனலாக அழுதுருக்கிறாரு. எனக்கு அழு இந்த மோடியினுடைய சரித்திரத்தை இது சரித்திர சாதனை நினைக்கும் போது கண்ணீர் வருதுங்கிற.
இல்ல நிரந்த இதை வந்து இனிமே மாத்திக்கலைன்னா நிரந்தரமாவே யாரும் அழ வேண்டி போயிடும். எதுக்கு அழுகுறதுன்னு தெரியாம இருந்தா அதுக்கு பேரு மனநிலை பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். இளையராஜா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால வேண்டுகோள் வைக்கிறேன்.
சரி, ராமர் கோவில், பாஜக, பாஜக அமித்ஷா எங்கே, அத்வானி எங்கே, அந்த அரசியல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ராகுல் காந்தி என்ன செய்து கொண்டு இருக்கிறார்? இனி அவங்களோட அரசியல் எப்படி இருக்கும்?
அதுவும் பாருங்க, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். நேற்று என்ன நடந்துச்சு அஸ்ஸாம்ல? கோயில், ஆன்மீகம், கோயில் கட்டுறது இதானே இங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கோயிலுக்கு வருகிற போது ஒரு கோயில் இருக்கும், கோயிலுக்குள்ள போ நுழையிறாரு, முன்னால தடுத்து விரட்டுறானுங்க பிஜேபி காரங்க.
ம்
கோயிலுங்கிறது வந்து பிஜேபியுடைய சொத்தா? ஆன்மீகம் தான் இவருடைய நோக்கம் என்றால் யார் வந்தாலும் உள்ள வர்றவங்கள வணக்கம்ல சொல்லணும். ராகுல் காந்தி உள்ள வரவிடாம அடிச்சு அவரை விரட்டுற போது அவர் அதை திரும்பி படுத்தின அந்த எதிர் வினை இருக்கே, அது அதை விட பிரமாதம். அவர் ஒண்ணுமே பண்ணல, அப்படியே ரோட்ல உட்காந்துட்டார். ரோட்ல உட்கார்ந்த உடனே சுத்தி பெண்கள் எல்லாம் ஒரு நூறு பேர் உட்கார்றாங்க. இவர் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாரு வெறும் தரையில. எல்லாரும் காந்தி இருக்கிற போது பாடின அந்த பாடல, ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம்னு. இது இதுதான் அவர் திரும்பி அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, இந்த செயல் இருக்கே அது காலில் இருக்கிறத கழட்டி அடிச்ச மாதிரி. அவரை தடுத்ததன் மூலம் இவருடைய போலி ஆன்மீகம் வெளிப்பட்டு போச்சு. அவரை தடுத்து வன்முறை நடத்துகிற போதும் அகிம்சை வழியில அமர்ந்து அந்த எதிர்ப்பை காட்டிய விதம் ராகுல் காந்தியுடைய மரியாதை உயர்த்தி இருக்கிறது. அந்த வகையில இந்த வாய்ப்பை தந்த அந்த சங்கிகளுக்கு நன்றி.
ம் அப்படியா ஒவ்வொரு அடியும் நீ இப்படி தான் இருக்கும்னு பார்க்குறேன்.
ஆமா
என்னை அரசியல் செய்ய நீ தான் வைக்கிற, அதான்.
ஆமா, நான் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிதான் தீர்மானிப்பான்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒண்ணு அவங்க புரிஞ்சுக்கணும், பிஜேபியிலேயோ அல்லது ஆர் எஸ் எஸ்லயோ இருக்கிறவன் காங்கிரஸ்ங்கிறது வெறும் மகாத்மா காந்தி கூடாரம் மட்டுமல்ல. இந்த கட்சியில தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருந்தாரு. காந்திய வழி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் நினைக்க வேண்டாம். நாங்க நேதாஜி வழியை கையில் எடுத்தால் உங்க நிலைமை ரொம்ப அதோ மோசமா போயிடும். அந்த வழிக்கு எங்களை திருப்பாமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது.
ம் அப்படிதான். அப்போ நேதாஜியா காந்தியா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
ஆமா, எங்கள் வழியை நேதாஜி வழியில் இருக்க வேண்டுமா அல்லது காந்தி வழியில் இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய செய்ய வேண்டும். அதை நீங்களே உங்களுடைய தலைவிதியை நீங்களே நிர்ணயிச்சுங்க.
இந்த ராமர் கோயில் விழாவில் ராமர் கோவில் அரசியலுக்கு எதிராக ராகுல் அரசியல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் எடுத்து சொல்லியிருக்கீங்க. இனி எங்கள் அடி வேறு மாதிரி இருக்கும், ஆனால் அது கண்டிப்பாக உங்களுக்கு எதிராகத்தான் அமையும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், இந்த திரை பிரபலங்கள் எல்லாரும் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக எல்லாரும் வாழ்த்து சேருது, இதன் மூலமாக மக்கள் மனநிலை இதுதான் என்று நான் முடிவு செய்ய முடியுமா, இல்லை இது ஒரு காணல் நீர் தான், ஒரு மாயத்தோற்றம் தானா, இதை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒரு நீண்ட நெடிய காலமாக ஒரு அரசியலை பார்த்து வந்தவர், ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் இருந்தவருங்கிற அடிப்படையில் உங்களுடைய கருத்துக்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு வச்சுருக்கீங்க.
ஒன்றே ஒன்றை சொல்லிடுறேன். நீங்களே சொன்னீங்க ஊர்ல இருக்க எல்லா பிரபலங்களையும் அழைச்சாங்கன்னு. அந்த பிரபலங்களை அந்த பிரபலத்தை எல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பண்ணாங்க. கண்ணதாசன் எப்போவோ ஒரு பாடல் எழுதிட்டார், அது சினிமாவில் வந்த பாடல். அந்த ரெண்டு வரி தான் உங்களுக்கு நான் சொல்ற பதில். விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. அதை பிஜேபி காரர்கள் புரிந்து கொள்வதற்கு வெகு நாள் ஆகாது, மூன்று மாதங்கள் தான்.
கண்டிப்பாக பார்ப்போம் எதுவாக இனி அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத நம்ம யாரும் சொல்ல வேண்டியதில்லை, மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. நம்ம போன்ற ஊடகங்கள் அது குறித்து உரையாடி கொண்டும் தொடர்ந்து அது கொண்டு பேசிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். பார்ப்போம், இது போன்ற விவாதங்கள் மக்களிடம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் அதை விட மகிழ்ச்சி எதுவும் இல்லை. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.